சர்வலோகத்தின் பிதாவும் அன்பின் ஆண்டவரும் காருண்ய கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவாகிய நாம் மணவாளனாகிய தேவாதி தேவன் தேவ மகிமையுடையவராய் தேவ மகிமை அடைந்த மணவாட்டியானவளை தன்னோடு சேர்த்து கொள்ள வர இருக்கின்ற அந்த சபை, மணவாட்டி என்று சொல்லி ஆயத்தமாக கூடிய சபை, அவர் வருகைக்கு முன்பாக மணவாட்டி என்ற ஆயத்தமாகும் ஆவிக்குரிய நிலையில் ஆண்டவரோடு முகமுகமாக தரிசித்து பேசிக்கொள்ளக்கூடிய அனுபவத்தின் மூலமாக மட்டுமே தேவனோடு ஐக்கியப்பட முடியும் என்று வேதம் நமக்கு போதிக்கின்றபடியாய் இந்நாளிலும் நம் அன்பின் ஆண்டவர் அவருடைய திருவசனங்களை கொண்டு நம்மை உறுதிப்படுத்தி வருகைக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்த ஒரு இமைப்பொழுது நம் கண்களை மூடி நம் மகிமையின் பிதாவாய் தேவனை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பு பிதாவே, நீர் மகிமையின் தேவனாய் மகிமடைந்த மணவாட்டியான சபையை உம்மோடு சேர்த்து கொள்ள ரகசிய வருகையை என்று ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்ற அன்பே, உம்முடைய மகிமையின் சாயலுக்கு ஏற்ற சாயலை அடைந்து கொள்ள உம்மோடு ஐக்கியப்பட்டு உமக்குள் மறைந்து கொண்ட வாழ்க்கை வாழ அதற்கு ஏதுகரமான வேதவசனங்களை எங்களுக்கு போதித்து புத்தி சொல்லி ஆயத்தப்படுத்தி வருகிறே. உம்முடைய தேவ சாயலை அடைந்து கொள்ள எங்களுக்கு இறங்கும்படி ஜெபிக்கின்றோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிற மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான அன்பின் தேவனுடைய பிள்ளைகளே, திவ்யவாசனாகிய அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதிய முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களில் நாம் வாசிக்கின்றபடி, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினால் நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆயினும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக யார் இருக்கின்றார்களோ, எந்த பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் என்ற சபை மணவாட்டி என்ற ஆயத்தமாகும் நிலையில் தேவ மகிமையினால் நிரப்பப்பட்ட தேவனோடு ஒன்றித்து ஐக்கியப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கை உடைய சபை எதுவோ அந்த சபையே மணவாட்டி சபையாக அவர் இருக்கிற வண்ணமாக அவரை தரிசிக்க பூர்ணமான முழுமையான தேவ மகிமை அடைந்த தகுதியை அடைந்து கொண்ட சபையாய் இருக்கின்றபடியினால் அந்த சபையே அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. அவரோடு சேர்ந்து கொண்டு ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றபடி இவ்விதமாய் நாம் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம், இந்த வார்த்தையால் நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் என்று வாசிக்கின்றபடி ஆண்டவரோடு எப்போதும் ஒன்றித்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்ட சபையாக இந்த மணவாட்டியான சபையாக ஆயத்தப்படுத்த பிதாவாகிய தேவன் சித்தம் கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்திலும் பதினேழாம் வசனத்தை நாம் இவ்விதமாய் வாசிக்க முடிகிறது. நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூர்ணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகில் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் என்றால் சபை மணவாளனை சந்திக்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் மகிமடைந்த சபை இங்கு நாமும் என்று ஆவியானவர் எழுதியிருக்கிறார். நாமும் அவர் இருக்கிற பிரகாரமாக இவ்வுலகில் இருக்கிறோம். ஆம், கர்த்தருடைய ஜனமே, ஆண்டவர் வரப்போகிறார். அவர் வருகையிலே நாம் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்றால் ஆண்டவர் எந்த மகிமையில் இப்பொழுது பிதாவின் சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கின்றாரோ அதற்கு ஏற்ற மகிமையை அடைய இந்த மணவாட்டியானவள் தேவ மகிமையை அடைகின்ற பொழுதே ஆவியானவர் அந்த மணவாட்டியானவளை பிதாவுடைய மகிமைக்கு ஏற்புடைய சபையாய் வளர்த்து அது பூர்ணமடைந்த நிலையில் ஆவியானவர் மணவாளனை நோக்கி அல்லது பிதாவை நோக்கி கூவி அழைத்து அவர் கரத்திலே இந்த மகிமடைந்த சபையை ஒப்படைப்பதாக நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் வசனங்கள் இவ்விதமாக வாசிக்கின்றோம். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் சுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன்.
நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிதாவுக்கு ஏற்ற மகிமையை குமாரனாய் கிறிஸ்து உடையவராக இந்த பூமியிலேயே அவர் வாழ்ந்த பொழுது அடிக்கடி அவர் பிதாவின் மகிமையை தன்னோடு இருந்த சீசர்களுக்கு வரும் நாட்களில் அப்போஸ்தலர்களாக அதிகாரப்படுத்தப்பட போகின்ற அவர்களுக்கு தான் பிதாவின் மகிமையுடையவராக இருப்பதை அறிவித்துக் கொள்கிறார். நீங்கள் நாம் அடிக்கடி வாசிக்கின்ற வேத வசனங்கள் பல நமக்கு அவ்விதமாக போதிக்கிறது. மத்தேயு பதினேழாம் அதிகாரத்திலே பிதாவின் மகிமை பொருந்தினவராக அவர்களுக்கு முன்பாக தன்னை காண்பித்துக் கொண்டதாக நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனபடியினால் ஆண்டவரும் கூட அவருடைய வருகைக்கென்று ஆயத்தப்பட ஆயத்தப்படுத்தப்பட விரும்புகிற மணவாட்டியானவளும் கூட நாம் வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கின்றபடி அவருடைய முகம் சூரியனை போல் பிரகாசித்தது என்று மத்தேயு பதினேழாம் அதிகாரத்திலும் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் வாசித்திருக்கின்றபடியாகவே அவரை சந்திக்க ஆயத்தப்படுத்தப்படுகின்ற சபையும் இந்த பூமியில் வாழக்கூடிய நாட்களிலேயே வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி ஒரு பெரிய அடையாள வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தார் என்று அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பூமியிலே அவரை சந்திக்க ஆயத்தமாக்கப்படக்கூடிய அந்த ஸ்திரீ என்ற சபை, ஸ்திரீ என்றால் சபை என்று பொருள், மணவாட்டி என்று பொருள். அவள் வனாந்தரத்திற்கு பறந்து போவதற்குரிய மேன்மையான மகிமை நிலை அடைவாள் என்று நாம் இதே அதிகாரத்திலே வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நாம் வாசிக்கிறபடி ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்திற்கு தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கலின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று வாசிக்க முடியும். அப்படியானால் பறந்து போகக்கூடிய அனுபவம் என்பது மறுரூபம் அடையக்கூடிய நிலை. அந்தி கிறிஸ்து ஏழாண்டு காலத்தின் முதல் மூணரை ஆண்டு கால ஆண்டுகால இறுதியிலே இந்த மணவாட்டி சபை ஆகிய இந்த ஸ்திரீயானவள் மறைவிடத்தில் வைத்து பின் மூணரை ஆண்டு காலம் முழுமையிலும் போஷிக்கப்படத்தக்கதாக அவள் பறந்து போகும்படி பெருங்காலின் இரண்டு செட்டைகள் என்றால் சிறகுகள் என்றால் இரண்டு சிறகுகள் என்றால், பொதுவாக கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகை போல் தன் செட்டையில் விரித்து அடித்து பறந்து எழும்பி ஓடுவார்கள் என்றெல்லாம் நாம் வாசிக்க முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனபடியினால் இவள் இரண்டு சிறகுகள் ஒன்று, ஜப வாழ்க்கை, மற்றொன்று விசுவாசத்தில் வைராக்கியம், மறுபடியும் ரெண்டு சட்டைகளுக்காக ஆவியான கொடுக்கிற விளக்கம், ஜலத்தினாலும் ஆவியினாலும் என்ற மறுபிறவி பிறந்து அவருடைய ராஜ்யத்தில் உள்ள ஜீவ புஸ்தகத்தை பேரெழுதப்படுவதற்குரிய தகுதியை அடைந்த ரெண்டு சட்டைகள் என்று ஆவியானவர் விளக்கம் கொடுக்கிறார். இப்படி ஆவிக்குரிய மேன்மையான மறுரூபத்தை அடைந்து கொண்ட இவள் வனாந்தரத்திற்கு பறந்து போய் பின்முனை நாடு காலம் முழுவதும் மறைவிடத்தை வைத்து வைத்து போஷிக்கப்பட்டு அந்த கிறிஸ்துவின் ஏழாண்டு கால இறுதியிலே வர இருக்கின்ற ரகசிய வருகையில் பிதாவின் மகிமை பொருந்தினவராய் வர இருக்கின்ற மணவாளனோடு சேர்ந்து கொள்ள இவள் மகிமடைந்தவளாய் ஆயத்தப்பட இவளுடைய முகம் சூரியனைப் போல் பிரகாசித்தது என்று நாம் அறிய முடிகிறது. இரண்டாவதாக அவர் பாதங்களுக்கு சந்திரன் என்ற அப்போஸ்தலனை கொண்டு எழுப்பப்பட்ட சபையாக இது இயங்கியது, வளர்க்கப்பட்டது ஆவியானவரால். அவள் சிரசின் மேல் பன்னிரண்டு நட்சத்திரங்களுள்ள கிரீடம் இருந்தன. அவள் கிரீடம் அணிந்திருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. கிரீடம் என்பது நான் நல்லா போராடதை போராடின விசுவாசியை காத்துக்கொண்டேன், எனக்காக நீ நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டு இருக்கிறது, நீதியுள்ள நியாயாதிபதியாய் கிறிஸ்து அந்நாளில் அதை எனக்கு தந்தருளுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஜெயம் கொண்ட வாழ்க்கையில் அந்தி கிறிஸ்துவானவனோடும் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின்படி வான மண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு உண்டாகிற யுத்தத்தோடும், வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்கள் வலுசர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணி ஜெயம் கொள்ளவில்லை. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்ப முடியும். தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினால் அவனை ஜெயித்தார்கள். ஜெயம் கொண்ட ஆவிக்குரிய மேன்மையை அடைந்து கொண்ட மணவாட்டியானவளாய் இவள் வளரும் பொழுது மட்டுமே மகிமையின் மறுரூபத்தை அடைந்து வனாந்தரத்துக்கு பறந்து போய் பின்பு கிறிஸ்துவின் ஏழாண்டு கால இறுதியிலே ரகசிய வருகையில் ஆண்டவோடு சேர்ந்து கொள்வதற்குரிய முழுமையான தகுதியை அடைந்து கொள்ள இவள் முகம் சூரியனை போல் பிரகாசித்தது. சூரியனாய் இயேசு கிறிஸ்துவை இவள் அணிந்து கொண்டாள் என்று நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாய் இருக்கிறது. நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம் என்று வாசிக்க முடிகிறது. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நானே உலகத்துக்கு வந்த மெய்யான ஒளி என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருங்கள் என்று தேவன் கட்டளையிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமான்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார் என்று வேதம் சொல்லவில்லையா? உன் ஆண்டவர் இயேசு வரப்போகிறார். அவருடைய வருகையிலே நீ மணவாட்டியான தேவ மகிமையுடைய சபையாக ஆயத்தமாக வேண்டும் என்றால் அவர் இருக்கின்ற மகிமைக்கு ஏற்ற மகிமை அடைந்து கொள்ள இந்த உலகத்தில் அவரை ஆராதிக்கும் சபையாய், மகிமடைந்த சபையாய் நீ வளராவிட்டால் நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளில் நடக்கிற சபையாய், இம்மைக்கு உரிய இழிவான இச்சை ரோகங்களுக்குரிய அனித்தியமான பணம் போன்ற காணிக்கை போன்ற அருவருப்பான அழிவுள்ள வஸ்துகளுக்காக அனித்தியமானவர்களுக்காக நீ ஆராதனை நடப்பிப்பாயானால், சபையை என்ற போர்வையில் மறைந்து கொண்டு கள்ள ஊழியக்காரனாய் நீ இருப்பாயானால், காணிக்கைக்காக மாத்திரம் நீ ஊழியம் செய்கின்ற மனுஷனாய் காணப்படுவாயானால் நீ இருளில் நடக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. தேவச்சனமே, உன் ஆண்டவர் இயேசு வரப்போகிறார். வருகையிலே நீ மணவாட்டியாய், நீ ஆராதிக்கிற சபை மகிமையின் சபையாய், மகிமையின் ஆண்டவரை தரிசித்து ஆராதிக்கிற சபையாய், விசுவாசித்து ஆராதிப்பது சரிதான். ஆனால் விசுவாசித்து ஆராதிக்கிறது மட்டுமல்ல, விசுவாசத்தின் பூரணம் தரிசித்தல். நீ தரிசித்து நடக்க கர்த்தர் உன்னில் எதிர்பார்க்கிறார். நீ ஒளிமயமான மகிமையின் ஆண்டவருடைய சாயல் ரூபம் பரிசுத்த வாழ்க்கையை நீ அடைந்து கொள்வாயானால் மட்டுமே அவரோடு கூட ஐக்கியப்பட முடியும். அப்படி ஐக்கியப்பட்ட சபையை மாத்திரமே அவரோடு கூட ஐக்கியப்பட முடியும், ஒன்றித்து வாழ முடியும். ஆண்டவர் சொன்னார் அல்லவா, பிதாவே நீயும் நானும் ஒன்றாயிருக்கிறது போல நீர் எனக்கு தந்தவர் ஒன்றாயிருக்க வேண்டிக் கொள்கிறேன். ஆம் தேவச்சனமே, உனக்காக தன் ஜீவனை கொடுத்து உன்னை மகிமையின் சாயல் அடைய வைத்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயேசுவாகிய கிறிஸ்து இந்த நாளிலும் சத்திய ஆவியாய் தேற்றரவாளனும் கூட பரிசுத்த ஆவியானவனும் கூட எனக்காக உனக்காக அவர் வேண்டிக் கொள்கின்ற வேண்டுதல்கள் நிலையை நாம் பார்க்கின்றோம். ரோமருக்கு எழுதிய நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இவ்விதமாக வாசிக்கிறோம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார் வேதம் சொல்கிறது. அப்படியானால் அருமையான தேவகுமாரனாய் கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தின்படி இருபத்தி ஒன்றாம் வசனம் இருபத்தி இரண்டாம் வசனங்களை வாசிக்கின்றபடி, பிதாவே நீயும் நான் ஒன்றாயிருக்கிறது போல நீர் எனக்கு தந்தவர்கள் நானும் ஒன்றாயிருக்க வேண்டிக் கொள்கிறேன். நீர் எனக்கு தந்தவர்கள் என் மகிமையை காணும்படியாக நீர் எனக்கு தந்த மகிமை நான் அவருக்கு கொடுத்தேன் என்று சொல்கிறார் அல்லவா. அருமையான தேவச்சனமே, பிதா தன் குமாரனுடைய இரத்தத்தினால் பாவம்போக கழுவப்பட்ட பரிசுத்தவான்கள் ஐக்கியமுடைய சபையை மகிமைப்படுத்தும்படியான சித்தம் கொண்ட பண்ணினால் அவருடைய வேண்டுதல் இவ்விதமாக இருக்கிறது. அவருடைய ஆவியாய் பரிசுத்த ஆவியானுடைய வேண்டுதலை குறித்தும் நான் வாசித்தோம் அல்லவா? தேவனுடைய ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறார். பரிசுத்தவான்களின் ஐக்கியம் என்ற மணவாட்டி சபையாக ஆயத்தமாகின்ற எந்த ஒரு சபையானாலும் சரி, நீங்கள் மணவாட்டின்னு பெயர் வைத்துக் கொள்வதால் மாத்திரம் மறுரூபம் அடைய முடியாது. அதற்குரிய ஜீவியம், அதற்குரிய ஆவிக்குரிய ஊழியம், ஆராதனை வழிபாடு முறைகள் அனைத்தும் தேவனுக்கு ஏற்புடையதான ஜீவபலியாக ஒப்புக் கொடுத்து கொண்ட ஆராதனை ஊழியர்களாக நீ நடப்பிப்பாயானால், ஊழியம் செய்கின்றவராய் காணப்படுவோமானால் மட்டுமே கர்த்தருடைய பிள்ளைகளே நாம் மகிமையின் மறுரூபத்தை அடைய முடியும். அந்த மறுரூபத்தை மகிமையின் சாயல் அடைந்து கொள்ள பிதா தன் பரிசுத்தவான்களை கொண்டு இவ்விதமான சித்தம் கொண்டிருக்கிறதை நிறைவேற்றி முடிக்கும்படி பிதாவை நோக்கி ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு ஜெபம் செய்து கொண்டிருப்பதாக நாம் வாசிக்க முடிகிறது அல்லவா? அருமையான தேவச்சனமே, உன் ஆண்டவராய் கிறிஸ்துவாகிய நம் இரட்சகர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வருகையிலே நாம் அவரோடு சேர்த்து கொள்ளப்படவே அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஆறாம் சங்கீதத்தில் எட்டாம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்க முடிகிறது. கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன் என்று அவர் பாடுகின்றார். கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தை வாஞ்சிக்கிறேன். அப்படியானால் பக்தனாகிய தாவீது மகிமை தங்கிய வாசஸ்தலமான தேவனுடைய ஆலயமாகிய சபையை அவர் வாஞ்சிப்பதாக பாடுகின்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தில் கூட இவ்விதமாக நாம் வாசிக்க முடிகிறது. கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும், அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள் என்று வாசிக்க முடிகிறது. அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் அவருடைய மகிமை பிரஸ்தாபிக்கிறார்கள். தேவச்சனமே, ஆண்டவர் மகிமையின் மணவாளனாக வரப்போறார் அல்லவா? அவரை சந்திக்க மகிமடைந்த சபையாக உன்னை ஆயத்தப்படுத்த தன்னை ஜீவனை ஒப்பு கொடுத்து உன்னை சபையாக ஆயத்து கூட்டி சேர்த்து ஆயத்தப்படுத்த விரும்புகிற எதிர்பார்க்கிற ஆண்டவர் உன்னை எதிர்பார்க்கிறார். அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் மணவாட்டி சபையாய் மணவாளனை சந்திக்க ஆயத்தப்பட விரும்புகின்ற அந்த சபையில் உள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரசாவிக்கிறார்கள். அவருடைய மகிமை சாயலை அடைந்து கொள்வதற்குரிய ஆவிக்குரிய சத்திய மார்க்கத்தை, ஜீவனும் புனிதமான மார்க்கத்தை பற்றி கொண்டு மகிமையை இந்த உலக வாழ்க்கையிலே அடைந்து கொண்ட ஆவிக்குரிய மேன்மையான நிலையை பற்றி கொள்ளும் வாஞ்சை கொண்ட ஒவ்வொருவரும் மாணவர்களாய் அந்த சபை இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் எதிர்பார்க்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் நேசர் வரப்போகிறார். அவர் வருகையிலே நீ சேர்த்துக் கொள்ளப்பட அவருடைய மகிமை குறித்த வாஞ்சை உனக்கு உண்டா? மகிமையின் சாயலை நீ ஜெபம் செய்கின்ற பொழுது தேவன் தன்னுடைய ஒளியை மகிமை உன்மேல் வீசுகிறதை தரிசித்திருக்கிறாயா? அல்லது உன் தேவன் ஜீவிக்கிறான் நேற்றும் என்று மாறாதவன் நீ பாடுகிறாய் அல்லவா? மாறாத தேவன் இன்றைக்கு மாறாதவராக இருக்கிறார். அன்று மகிமின் தேவன் வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். அதற்கு அவன், சகோதரரே, பிதாக்களே கேளுங்கள், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்கிறதற்கு முன்னமே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார் என்று வாசிக்க முடிகிறது. ஆபிரகாமிற்கு தேவன் மகிமையின் தேவன் அவனுக்கு, அதாவது ஆபிரகாமுக்கு தரிசனமானார். ஆபிரகாம் மெசொப்பொத்தாமியா நாட்டில் இருந்த பொழுது, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஈராக் தேசத்தில், ஈராக்கின் தலைநகர் பாக்தாத், அதற்கு தெற்கே ஐம்பது மைல் தொலைவில் காரா காரானூர் இருக்கின்றது. அந்த ஊருக்கு மிகவும் அருகான பகுதியே மெசொப்பொத்தாமியா. வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும் மெசொப்பொத்தாமியா நாகரிகம் என்று. இருக்கட்டும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவர் அங்கே இருந்த காரானூரில் இருந்த ஆபிரகாமை மகிமின் தேவனாக இருந்து அவரை அழைத்தார். மகிமின் தேவனை ஆபிரகாம் தரிசித்தார். தான் வருவதாக ஒப்பு கொடுத்து கொண்டார். தேவச்சனமே, உன் ஆண்டவர் வரப்போகிறார். மகிமின் தேவனாக உன்னை அழைக்கிறார். மகிமின் தேவனுடைய சத்தத்தை செவி கொடுத்து அவருடைய ரட்சிக்கப்பட்ட பிள்ளையை வாழ்ந்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறாயே. அந்த மகிமை ஆண்டவருடைய மகிமை நீ ஒரு நாளாயிலும் தரிசித்த ஒரு ஆவிக்குரிய மேன்மையான நிலை உன்னில் வாழ்க்கை காணப்படுகிறதா? காணப்படாவிட்டால் அவர் வருகையிலே நீயும் காணப்படாமற் போவாய். தேவஜனமே, வேதாகமத்திலே நாம் அநேக இடங்களிலே வாசிக்க முடிகிறது. கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உனக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று வாசித்திருக்கின்றாயோ. கர்த்தருடைய பிள்ளைகளே, மகிமையின் தேவன் உனக்குள் வாசமாயிருக்கிறாரே. உன்னை மகிமைப்படுத்துவதற்காக அவர் உனக்குள் ஆவியானவராக அனுப்பப்பட்டிருக்கிறாரே. கர்த்தருடைய சந்ததியே, உன் ஆண்டவர் இயேசு வரப்போகிறார். வருகின்ற நீ உன்னை ஆயத்தப்படுத்த அவர் உன்னை அழைக்கிறார். வேதாகமத்திலே சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. அவர்களை அழைத்துக் கொண்டு வருவேன், அவர்கள் எருசலேமின் நடுவில் குடியிருப்பார்கள், அவர்கள் எனக்கு உண்மையும் நீதியுமான ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று சேனைகள் கர்த்தர் சொல்கிறார் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அழைத்து அவருடைய வருகையிலே எருசலேம் என்ற பரிசுத்த புதிய எருசலேம் என்று வெளிப்படுத்த இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கின்றபடி அவருடைய வருகைக்கென்று ஆயத்தமாகின்ற மணவாட்டியாக கூடி ஆராதிக்கிறவர்கள் எங்கிருந்தாலும், எங்கே இருந்து மணவாட்டியாக ஆராதித்துக் கொண்டிருக்கிற சபையாயிருந்தாலும், அவற்றில் உள்ள ஒவ்வொரு தேவ ஜனமும் ஆண்டவருக்கு உண்மையும் நீதியுமான ஜனமாயிருப்பார்கள் என்று இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கர்த்தருடைய மகிமை அடைந்து மறுரூபத்தின்படியா தேவசாயலை அணிந்து அவரோடு கூட மேகத்திலே சேர்ந்து கொண்டு ஆயிரம் வருட அரசாட்சியில் பின்பு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள அழைக்கப்படும் தேவ ஜனமே, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உண்மை உண்டா, நீதி உண்டா? சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் அது பரிசுத்தவானுடைய நீதி என்று வாசிக்கவில்லையா? கர்த்தருடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே சுத்தம் என்றால் பரிசுத்தம், பிரகாசம் என்றால் எரிந்து பிரகாசிக்கக்கூடிய அனுபவம். எழும்பு சீயோனே எழும்பு, உன் ஒளி உன்னிடத்தில் வந்தது என்று நீ வாசிக்கவில்லையா? எழும்பி பிரகாசி என்று நீ வாசிக்கவில்லையா? கர்த்தருடைய பிள்ளையே, இந்த மேன்மையான நிலையை அடைந்து கொள்ள ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஆராதனை ஆராதிக்கிற நாம் உண்மையும் நீதியுள்ள ஜனமாய் நாம் இருக்கின்ற பொழுது மாத்திரமே அது வருகையிலே நாம் சேர்த்துக் கொள்ளப்பட முடியும் என்று வேதத்தின் மூலமாக நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த மேன்மையான நிலை அடைய விடாதபடிக்கு சத்துருவானவன் நாட்களிலே ஆவிக்குரிய மண்டலத்தில் பலவிதமான குழப்பங்களையும் வேத புரட்டர்களையும் எழுப்பி இம்மை ஆன ஆதாயத்திற்குரிய ஊழியங்கள் ஆங்காங்கே நடப்பிக்கப்பட்டு அதை நம்பி அநேகர் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். வெகு சிலவர் சுத்தவான்கள் சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதியாய் எழும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தடுக்க மகிமை சாயல் அடைந்து கொள்ள விடாது தடுக்க சத்துரு போராடுகிறான். வேதத்தில் என வாசிக்கிறபடி ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டாம் வசனங்கள், நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே, கிறிஸ்துடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்லவென்று எண்ணுகிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாடுகளை குறித்து நாம் பயம் கொள்ளாதபடிக்கு, நெருக்கங்கள், பிசாசின் உபத்திரவங்கள், அவனால் போடப்படுகின்ற வியாதிகள், வறுமைகள், சஞ்சலங்கள், தவிப்புகள், இவைகளை பாடுகள் என்று நாம் எண்ணி சோர்வடைந்து விடாதபடிக்கு நமக்கென்று மகிமையான ஒரு மேன்மையான வாசஸ்தலத்தை தேவன் ஆயத்தப்படுத்தி சென்றிருக்கிறார் அல்லவா? யோவான் பதினாலாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனம் வாசிக்கிறபடி பிதாவிடத்தில் விசுவாசமாயிருங்கள், இடத்தில் விசுவாசமாயிருங்கள், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லவில்லையா? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலம் உண்டு, அவையில் ஒன்றை நான் உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் இருக்கும் இடத்திலே உங்களை சேர்த்துக் கொள்ளும்படியாக நான் வரப்போறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கின்ற அவரை சந்திக்க விடாதபடி சத்ருவானவன் பல நெருக்கங்களை உருவாக்கி விசுவாச துரோகத்தை உருவாக்கி பூர்ண பரிசுத்தத்தை இழக்க வைப்பான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே என்று வேதம் சொல்லவில்லையா? எபிரேயருக்கு எழுதிய நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சந்ததியே, அருமையான ஆண்டவர் இயேசுவும் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகரவாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அவருடைய மகிமையை அடைந்து கொள்ள அர்ப்பணித்து ஆராதித்து ஆயத்தமாகின்ற தேவ ஜனங்களாகிய அவருடைய ஐக்கியமுள்ள சபை அவருடைய நிந்தையை சுமந்து பாளையமாய் இந்த உலகத்தின் எல்லா பாவ கிரியைகள் பாவ வாழ்க்கை விட்டு வெளியேறி கர்த்தரை தேடுகிற யாவரும் பாளையத்திற்கு புறம்பே இருக்கின்ற ஆசரிப்பு கூடாரத்தை நோக்கி போக கடவுள் வேதம் சொல்லவில்லையா? ஆனபடியினால் நாங்கள் பாளையமாகிய உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டே ஆசரிப்பு கூடாரமாய் தேவ மகிமை அடைந்து கொள்வோம் என்று எதிர்பார்த்தால் நீ கர்த்தரை வரையில் காணப்பட மாட்டாய். அவருடைய நிந்தை அவமானத்தையும் சுமந்தி பாளையவன் உலகத்தை விட்டு வெளியேறி அவர் உனக்காக நகரத்திற்கு புறம்பே சிலுவையில் அவர் தொங்கினார் அல்லவா? அந்த இடத்தை நோக்கி நீ போவாயா? உன்னை வெறுத்து தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வராதவன் சீசனாயிருக்க மாட்டான்னு சொல்லவில்லையா? தேவச்சனமே, உன்னாண்டவர் வரப்போகிறார். பாடுகளின் பாதையிலே, உபத்திரவங்களின் பூர்ணத்துவத்திலே உன்னை மகிமையில் சேர்க்கும்படியாக எபிரேயர் இரண்டாவது பத்தாம் வசனத்தில் அவர்கள் ரட்சிப்பின் அதிபதி உபத்திரவம் பூர்ணத்துவத்தினாலே அநேகங்களை மகிமையில் கொண்டு சேர்க்க அவரை ஒப்பு கொடுத்துக் கொண்டார் அல்லவா? கர்த்தருடைய ஜனமே, உன்னேசர் வரப்போகிறார். அவர் இருக்கிறவனமாக நீ எப்பாடுபட்டாயிலும் நீ ஜீவித்து ஆராதித்து வரைய சேர்ப்பித்துக் கொள்ள கர்த்தர் உன்னை அழைக்கிறார். தேவன் தாமே தமது வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பு பிதாவே, நீர் வெளிப்படும் போது நீர் இருக்கிறவனமாக நாங்கள் இருந்தால் மாத்திரமே உமை முகமுகமா தரிசித்து உமோடு கூட இருப்போம் என்று தம்முடைய திருவசனங்களை கொண்டு எங்களோடு பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். சேனைகளின் கர்த்தாவே, அந்த மேன்மையான ஆவிக்குரிய நிலையை இந்த உலக வாழ்க்கையிலே நீர் இருக்கிறவனமாக நாமும் நாங்களும் இவ்வுலகத்திலே இருந்து ஆயத்தமாகி மகிமை சாயல் அணிந்தவர்கள் சேர்ப்பித்துக் கொள்ள ஒப்புவித்து மன்றாடுகிறோம். கிருபையாயிரும், கிருபையாயிரும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
இலவச திருமண தகவல் தொடர்பு மையம். மறுபிறவியின் ரட்சிப்பை அடைந்த மணமக்கள் கீழ்காணும் விவரங்களுடன் எங்களை தொடர்பு கொள்ள உங்கள் முகவரி, பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி எண்கள், உயரம் மற்றும் கல்வி தகுதி ஆகிய முழு விவரங்களை தெரிவிக்கவும்.
ஜெப உதவி மற்றும் விசிடி தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், நூற்றி எண்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களின் தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து இரண்டு ஒன்று ஆறு இரண்டு, மேலும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஆறு நான்கு ஒன்பது ஐந்து ஏழு.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.